எதிர்நீச்சல் சீரியல் இன்றைக்கி எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ ப்ரோமோ பார்க்கும்பொழுது செம்ம சூப்பராக மாசாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பெண்கள் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது இப்போது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ ஜனனி ஒரு வழியாக இப்போ அந்த மாமி மூலமாக இடத்த ட்ராக் பண்ணி இப்போ மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ மண்டபத்தில் பார்க்குறதுக்கு யாரும் இல்லாமல் தெரிஞ்சால் கூட உள்ளே எதோ நடக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ இவங்க ஜனனி வந்ததை ராமசாமி கிருஷ்ணசாமியும் பார்த்துட்டு குணசேகரன் போயிட்டு சொல்ல, குணசேகரன் அவசர அவசரமாக இந்த கல்யாணத்தை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஸோ எந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லாமல் நீ தாலி மட்டும் கட்டு அப்படின்ற மாதிரி வற்புறுத்திட்டு இருக்கான். அப்போது உமையா அம்மா பார்த்தீங்க அப்படின்னா, நீ முறைப்படி மந்திரத்தை சொல்லி கல்யாணம் பண்ணுறா இருந்தால் நான் அங்கே இருக்கேன், இல்லைன்னா நாங்கள் வந்து போய்டுவோம்னு சொல்லி இப்போ உமையா பிளாக்மெயில் பண்ண வேறு வழி இல்லாமல் இப்போ நேரத்தை வந்து கடத்துறாங்க. இது எல்லாமே டைம் ஆக்கிறதுக்காக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது ஈஸ்வரி, ரேணுகா, நந்தினி, ஜானிலாம் பார்த்தீங்கன்னா கேட் ஏறி குதிச்சு உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள ரவுடிங்களை வச்சு அடித்து போட்டு இந்த கல்யாணத்தை பண்ணுறதுக்காக இந்த குணசேகரன் ரவுடிங்களை அனுப்பியிருக்கான். ஆனால் இந்த பெண்கள் இப்போ மாஸ்க் அமைக்க போகிறாங்க. அந்த ரவுடிங்களை அடித்து போட்டுட்டு உள்ளே வந்து வச்சு செய்ய போகிறாங்க இந்த குணசேகரனை. ஈஸ்வரி அன்றைக்கி உமையாள்கிட்ட சொல்லும்பொழுதே இந்த உமையால் ஒதுங்கியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. பெரிய லார்டு லபகதாஸ் மாதிரி எங்கள் அண்ணா இருக்கார், அண்ணா சொல்கிறதான் வேதவாக்குன்னு வந்ததுக்கு இன்றைக்கி இந்த உமையாளுக்கு செம்மையாக அறவிழுந்தது தான் மிச்சம். ஈஸ்வரி உள்ளே போயிட்டு இப்போ தர்ஷினியை காப்பாற்ற இந்த உமையா சும்மா இல்லாமல், ஏய் நீ எப்படி உள்ளே வந்த, உன்ன உள்ளே விட்டேன்னு சொல்லி ஓவராக பேச, ஈஸ்வரி, ரேணுகா, நந்தினின்னு இந்த உமையால் வச்சு செய்கிறாங்க. கண்ணத்தை பழுக்க வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி எபிசோடில் முதல் முறையாக பெண்கள் ஜெயிக்க போகிறாங்க. இதை பார்க்குறதுக்கு யாரெல்லாம் ஆவலாக காத்துட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பார்க்கலாம்.